மகிமையும் மாட்சிமையும் நிறைந்த இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். ஹல்லேலூயா. இந்த பூமியில செல்வங்கள், படிப்பு, அநேக திறமைகள், இன்னும் அநேக காரியங்கள் இந்த பூமியிலே நமக்கு தேவையாக இருந்தாலும் கூட மேலானவைகளையே நாட வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மேலானவைகள் என்று சொல்லும் பொழுது பரலோகத்துக்குரிய காரியங்கள், சமாதானம், சந்தோஷம், இந்த நித்திய ஜீவனுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நாம் இந்த உலகத்திலே இந்த பூமியில் உள்ளவைகளுக்காக இருந்தாலும் அதிலேயே நாம் சார்ந்து விடாமல் பரலோகத்தை குறித்த சிந்தை நமக்கு வேண்டும். ஜீவாதிபதியாகிய இயேசுவே நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு தேவ சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அருளுவார். இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அழிந்துவிடும், பரலோகத்துக்குரியவைகள் ஒரு நாளும் அழிந்து விடாது. அதையே நோக்கி இந்த உலகத்திலே நாம் வாழுவோம்.